ஹாய் ஹலோ வீவர்ஸ், இது Sokul Suthir சேனல். இன்றைக்கி பால் பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, இது மூணு சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தாச்சியில் எண்ணெய் நல்லா எவ்வளோதுக்கு வேணுமோ, அந்த பலகாரம் சுடுறதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை உருண்டையாக போடலாம். நல்லா மொறு மொறுன்னு ப்ரௌனிஷ் கலரில் வரும், அப்போம்போது எடுத்துக்கலாம். மறுபடியும் தேவையான அளவு பணியாரத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்றோட ஒட்டுனுச்சுன்னா அதை கொஞ்சம் கரண்டியை வச்சு பிரித்து விட்டுக்கலாம். தேங்காய் பால் எடுத்து சீனி கலந்து வச்சுருக்கேன். இது டேரெக்டாக நம்ம அதில் சேர்க்கும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். தேங்காய் பாலில் எடுத்து அந்த பணியாரம் நம்ம சுட்டோம்ல அதை எடுத்து இதோட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கரலாம். அந்த பணியாரத்தை தேங்காய் பாலில் கலந்துக்கலாம். பணியாரத்தை பொரித்து எடுத்து எடுத்து அந்த தேங்காய் பாலில் சேர்க்க அது கொஞ்சம் ஊறும். அது ஊ அந்த தேங்காய் பாலில் ஊர் ஊறி அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.